மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் என்று தொடங்கும் திருப்பாவை பாடலின் பொருள் பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவனே நீலக்கல் நிறத்தவனே பெரிய கடலில் ஆறிலையில் மிதப்பவனே பெரியவர்களால் வழி மேற்கொள்ளப்படும் மார்கழி நோன்பிற்கு உலகத்தையே அதிர வைக்கும் ஒலியையும் பால் சாதம் போன்ற நிறத்தையும் உன் சங்காகிய பாஞ்சன்யத்தை போன்றதுமான வலம்புரி சங்குகளையும் பெரிய முரசுகளையும் பல்லாண்டு பாடும் பெரியோரையும் மங்கள தீபங்களையும் கொடிகளையும் தந்து இந்த நோன்பை நிறைவேற்றுவதற்குரிய இடத்தையும் அளித்து அருள் செய்ய வேண்டும் விளக்கம் பாஞ்சுஜன்யம் என்னும் சங்கை திருமால் ஏந்தியிருக்கிறார் இந்த சங்கின் கதையை கேளுங்கள் பஞ்சசன் என்ற அசுரன் சாந்தீபனி என்ற முனிவரின் மகனை கொன்றுவிட்டு கடலில் போய் மறைந்து கொண்டான் கிருஷ்ணர் அவரிடம் மாணவராகச் சேர்ந்தார் குருதர்ஷினியாக தன் மகனை கொண்ட அசுரனை பழிவாங்க வேண்டும் என சாந்தீபினி முனிவர் உத்தரவிட்டார் கிருஷ்ணரும் பஞ்சசனைக் கொன்று அவனை சங்காக மாற்றி தனது கையில் வைத்து கொண்டார் அசுர சங்கு என்பதால் தான் குருஷேத்திர களத்தில் அதை ஊதும்போதெல்லாம் அதன் பேரொலி கேட்டு எதிர்ப்படைகள் நடுங்கின நன்றி